சைடுல டவாரமே வரணும் அப்படியே அதங்கி வாரங்கில வரது 16 பெற்று பேர்வாள் வாங்களே வரங்கி தலப்புது யாரேngலே என் இரு கங்களே கழையில் முன்னேற களைவாள் உங்கள் இருவருக்கும் அருள் கொடு மரம ராணியேngலே பணக்கு தாத்தா பணக்கு தாத்தா ஆமாங்க யாரை மாமா

முடிய கிருஷ்ணாந்தி முடி கருப்பா வரும்

போய் <laughs> டேய் <laughs>

பரம்பிக்க yeah, yeah, yeah. yeah, yeah, yeah.

என்னட <laughs> அறிவிப்பு